தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சிதிரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகையடியார் பதம் போற்றி, ஒள்ளையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்வமளி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்தமை கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட களந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதுமத்திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருநாவுக்கரசு வளரு திருத்தொண்டின் நெறிவாழ வருஞானத்தவ முனிவர் வாகீசர் வாய்மைதிகள் பெருநாமச்சீர் பரவலுறுகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய ஒண்ணாமை உணராதேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லாம் அல்ல ஈர்த்தென்னை ஆண்ட எந்தை பிரான் அருள் தரும் பன்னார்மொழி அம்மையுடன் அமர் திருநணாவுடை பெருமானது திருவடி தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி அடியேனை இந்த செந்நெருளி ஆற்றுப்படுத்திய ஞானாசிரிய பெருமக்களுடைய திருவடி தாமரைகளை மனமொழி மெய்களாலே வணங்கி இந்த சைவ சித்தாந்த ஞான சாத்திரத்தை தொடர்ந்து செவிமடுத்து கொண்டிருக்கின்ற அத்துணை பெரும் பெருமக்களுடைய திருவடி தாமரைகளையும் மனமொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கின்றேன். திருவருளும் குருவருளும் கூட்ட நம்முடைய இந்த சைவ சித்தாந்த தொகுப்பினுடைய இறுதி வகுப்பாக இரண்டு ஆண்டு கணக்கு பிரகாரம் நிறைவு பெறுகிறது. நம்ம அறிவு நிலையில அது முற்று பெறுவதில்லை. ஆனாலும் கூட ஒரு தொகுப்பு என்பது இந்த வகுப்போட நமக்கு இன்றைய தொகுப்பு இரண்டு ஆண்டு தொகுப்பு நிறைவு பெற இருக்கிறது. அந்த வகையில் நமக்கு திருவருள் நல்ல ஒரு சூழலை அமைத்து கொடுத்திருக்கிறது. அந்த நிலையில பெருமானை மீண்டும் ஒரு முறை வணங்கி இன்றைய நாள் நமக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நாள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சைவ சித்தாந்த வகுப்பை உலகெங்கிலும் கொண்டு சேர்ப்பதற்காக இந்த ஞான கொடையை வழங்கிய நம்முடைய இருபத்தி மூன்றாவது குருமகா சன்னிதானங்கள் சீர்வளர் ஸ்ரீ சிவபிரகாச தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகளுடைய குருபூசை நன்னாள் இன்றைய நாள். அவர் இறைவனோடு சிவாத்துவித முத்தியிலே கலந்த குருபூசை நன்னாள் இன்றைய நாள். இது நமக்கு இன்றைய சிந்தனை அவரது திருவடியை வணங்கிய பயனாக அமையப்பெற்றிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் குருவருளும் திருவருளும் நமக்கு வாய்க்கப்பெற்றிருக்கிறது என்பதை சிந்தித்து நாம் இன்றைய சிந்தைய சிந்தனையை துவங்குகிறோம். சிவப்பிரகாசத்தில் நம்ம கடந்த வகுப்பில் எண்பத்தி ஐந்தாவது திருப்பாடல் வரை சிந்தித்திருக்கிறோம். ஒரு பதினைந்து பாடல் இருக்கிறது. அந்த வகையில் இன்றைய சிந்தனையை எண்பத்தி ஆறாவது திருப்பாடலில் இருந்து துவங்குகிறோம். திருச்சிற்றம்பலம். பாடல் எண் எண்பத்தி ஆறு. பாவிக்கின் மனாதி வேண்டும் பயனிலை கரணம் நீத்து பாவிப்பன் என்னில் என்ன பழுதுல பாவகத்தால் பாவிக்க ஒன்னான் என்று பாவிப்பன் என்னில் நீ என் பாவிக்க வேண்டா ஆண்ட ஆண்ட பரனருள் பற்றி பற்றினோர்க்கே ஆண்ட அரணருள் பற்றினோர்க்கே. இறைவனை யோக பாவனையினால் பாவிக்கலாம் என்பது யோக மதத்தினருடைய கருத்து. இப்ப நமக்கு யோகம் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இறைவனை எப்படி அடையலாம் என்று சொன்னால் என்ன செய்யலாம்? பாவனையினால இறைவனை பாவிக்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை மூடி அமர்ந்துருங்க, உங்களுக்குள்ள ஒரு உணர்வு வரும். பெருமான் இங்கே நம் அறிவிலே இறங்கி கொண்டிருக்கிறார், அவர் நமக்கு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் அவர்கள் சொல்வதாக நாம் அறிகிறோம். இறைவனை என்ன செய்ய முடியாது? பாவிக்க முடியாது, பாவிக்க முடியாது. என்ன காரணம் என்று சொன்னால் நமக்கு சிவஞான போதம் அழகா சொல்லுது. ஆறாவது நூற்பா, உணர்வுரு எனின் அசத்து உணர்வுறு எனின் அசத்து. நம்ம அறிவு கொண்டு இறைவனை காண முடியும் என்று சொன்னால், கருவி கரணங்களை கொண்டு இறைவனை காண முடியும் என்று சொன்னால் அவன் என்ன ஆயிடுவான்? அசத்து பொருளாவான். அசத்து பொருளாவான். இப்போ அவனை காணுதல் என்பது கண்ணுக்கு மட்டும் இல்லை. இப்ப நம்ம காணுதல்னு சொன்னா என்ன நினைச்சுக்குவோம்? கண்ணால பார்க்கறதுன்னு நினைச்சுக்குவோம். அப்படியெல்லாம் இல்லை. நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற கருவிகளின் வழியாக இறைவனை நம்மால் காண முடியாது. எந்த கருவியினால? எந்த கருவியினாலையும் கருவிகள் கொண்டு இறைவனை அறியவோ உணரவோ முடியாது. அப்படி அவனை அறிந்தாலோ உணர்ந்தாலோ அவன் என்ன ஆயிடுவான்? அசத்து பொருளாவான். ஏன்னா அசத்து என்பதற்கு என்ன காரணம் சொல்றாங்க? அந்த லாஜிக்னு சொல்றோமா இல்லைங்களா? ஒரு லாஜிக்கு அது என்னது? கருவி கொண்டு அறியப்படுவை யாவும் தோன்றி நின்று அழியும். நீங்க காதால ஒன்றை கேட்டீங்கனாலும் சரி, கண்ணால பார்த்தீங்கனாலும் சரி, தொட்டு உணர்ந்தாலும் சரி, சுவைத்தாலும் சரி, ஐந்து கருவிகளினாலே, ஞானேந்திரியங்கள் ஐந்து, இந்த ஐந்து கருவிகளினாலேயோ அல்லது அந்த கரணம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த கருவிகள் கொண்டு அறிந்தாலோ உணர்ந்தாலோ அது என்னாகும்? அசத்து பொருளாகும். அசத்து பொருளாகும். அப்ப இறைவனை என்ன செய்ய முடியாது? இந்த கருவிகள் கொண்டு அறியவும் முடியாது, பார்க்கவோ உணரவோ முடியாது. இப்போ இந்த யோக மதத்தினர் சொல்லக்கூடிய கருத்தை இந்த பாட்டுல மறுக்கிறார். பாவிக்கின் மனாதி வேண்டும் பயனில்லை. பாவிக்கின் மனாதி வேண்டும் பயனில்லை. இறைவனை நான் பாவிக்கின்றேன், இறைவனை பாவிக்கின்றேன். எதை கொண்டு பாவிப்ப? கண்ணை மூடி உக்காந்து என் மனதில இறைவன் என் அறிவில இருக்கிறான், எனக்கு இப்படி வெளிப்பட்டு கொண்டிருக்கிறான், இப்படி நான் அவனை அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்று நீங்க எதையாவது நினைச்சீங்கன்னா, அப்ப நினைப்பதற்கு என்ன வேணும்? மனம்ங்கிற ஒரு கருவி வேணும். மனம்ங்கிற கருவியினாலதான் என்ன செய்யறோம்? பெருமான நினைக்கிறோம், எல்லாம் பண்றோம். அப்படி கருவி கொண்டு அறியப்பட்டால் அது என்னாகும்? அசத்து பொருள். அப்ப அந்த பாவனை பயனில்லாத பாவனை, பயனில்லாத பாவனை. இந்த இடம் புரியணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா நாமெல்லாம் பெருமானை எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? மனசுனால தாங்க நினைக்கிறோம், மனசுனாலதான் நினைக்கிறோம். என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க, மனசுனால பெருமானை நினைக்க முடியாதா அப்படின்னா நினைக்கலாம், நினைக்கிறதுல ஒன்றும் குற்றம் கிடையாது. ஆனா நினைத்ததுனால அவன் நம்மகிட்ட வந்துட்டான்னு ஆயிராது. நான் நினைச்சதுனால பெருமான் நம்மகிட்ட வந்துட்டான்னு ஆயிராது. அவன் எப்ப வருவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞானத்தினால் அன்றி அவன் வரமாட்டான். ஞானத்தினால் அன்றி வரமாட்டான். அப்போ மனதினால் இறைவனை பாவிக்க முடியாது. பாவிக்கலாம், ஆனா உண்மை பொருளாக அது இருக்காது. உண்மை பொருளாக இருக்காது. அப்ப அந்த பாவனையினால் என்ன கிடையாது? பயனில்லை. ஏன்னா அவனுக்கு இலக்கணம் அழகா சொல்றாங்க. வாக்கு மனாதீத கோசரன். சிவஞான போதம் ஒன்பதாவது நூற்பால அவன் என்னன்னு சொல்றாருங்க, அவன் வாக்கு மனாதீத கோசரன் அப்படின்னு என்னது? வாக்கு மனங்களுக்கு அப்பாற்பட்டவன் என்பதற்கு என்ன சொல்லு? வாக்கு மனாதீதன். வாக்கு மனாதீதன் என்பது வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாதவன். அதீதன் வருதா இல்லையா? வாக்கு அதீதன், மன அதீதன். வாக்குக்கு எட்டாதவன், மனதிற்கு எட்டாதவன். அடுத்த ஒரு சொல்லு வச்சார், என்ன சொல்லு? கோசரன். கோசரன் என்னது? அகப்படுபவன், எட்டுபவன். அப்போ வாக்கு மனங்களுக்கு எட்டாதவன், ஆனா அவன் எட்டுபவன். எதற்கு எட்டுபவன்? பதிஞானத்திற்கு எட்டுபவன். பதிஞானத்திற்கு எட்டுபவன் பாசஞானத்திற்கும் பசுஞானத்திற்கும் எட்டாதவன் என்பதுதான் கருத்து. வாக்கு என்பது பாசஞானம், மனம் என்பது பதி பசுஞானம். பாசஞானம் பசுஞானம் இந்த ரெண்டுக்கும் எட்டாதவன். வாக்கு அதீதன் என்பது பாசஞானத்திற்கு எட்டாதவன் என்ற பொருளையும், மன அதீதன் என்பது பசுஞானத்திற்கு எட்டாதவன் என்ற பொருளை தருகிறது. கோசரன் என்ற சொல்லுக்கு முன்னாடி எதை வைக்கணும்? பதிஞானத்திற்கு கோசரன். பதிஞானத்திற்கு கோசரன். இது எங்க இருக்குது? இது எங்க இருக்கு? சிவஞான போதத்துல தான் இருக்கு, இங்க இல்ல. சிவஞான போதத்துல இருக்கு. எனவே பாவிக்கின் மனாதி வேண்டும் பயனில்லை. நான் யோக பாவனையினால் இறைவனை பாவிப்பேன் என்று சொன்னால் அந்த பாவனையினால என்னது? ஒரு பயனும் இல்லை, ஒரு பயனும் இல்லை. இல்லை அப்படி மனம் வச்சு பாவிக்க கூடாதா? அப்ப இப்படி பாவிக்கலாம். எப்படி பாவிக்கலாம்? கருவிகளை விட்டு நான் பாவிப்பேன். கருவி இருந்தா தானே அவன் அசத்தாயிடுவான். கருவியை விட்டுட்டு நான் என்ன செய்வேன்? பெருமானை பாவிப்பேன். பெருமானை பாவிப்பேன் என்று சொன்னா என்ன ஆகும் அப்படின்னா கேவலம் வந்துடும். கருவியை விட்டுட்டாவே நமக்கு என்ன வந்துடும்? அது எப்பவுமே நமக்கு தினந்தோறும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கருவியை விடுறதும் பெறுவதும் தினந்தோறும் நமக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கு. கருவியை விட்டோன்னே நமக்கு என்ன வந்துருச்சு? தூக்கம் வந்துருச்சு. கேவலம்னா ஏதோ வேற ஏதோ நினைச்சுக்காதீங்க, தூக்கம் வந்துடும். கருவியை விட்டுட்டா உறக்கத்துக்கு போயிடுவோம். எனவே கரணம் நீத்து பாவிப்பன்.
கரணத்தை எல்லாம் கருவியெல்லாம் விட்டுட்டு நான் சிவபெருமான பாவிப்பன் என்று சொன்னா அது என்ன ஆயிரும்? என்ன அப்படி சொன்னா என்ன ஆகும்? அது பழுதுல. பழுதுலன்னு என்ன வந்துடும்? குற்றமுடைய பாவனை. குற்றமுடைய பாவனைன்னா என்னது? தூக்கம் வந்துடும். தூக்கம் வந்துடும். இப்ப இது நமக்கு ஒரு பெரிய தகராறு இங்கதான் இருக்கு. இந்த தகராறு நமக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. எங்க இருக்கு தெரியுமா? அடிக்கடி சொன்னதுதான். எங்க? சிவபூசையில அகப்பூசை செய்கிற போது, சிவபூசையில அகப்பூசை செய்கிற போது நம்ம இந்த பாவனை செய்கிறோம். இந்த பாவனை கண்ணை மூடி உக்காந்து இதய தாமரை, இங்க நாபியிலிருந்து இதயம் வரைக்கும் ஒரு தாமரை, ஒரு எட்டு அங்குலத்துக்கு ஒரு தண்டு, எட்டு அங்குலத்துல ஒரு தாமரை. இதெல்லாம் தத்துவத்தினால், தத்துவத்தினால் இருபத்தி நாலு தத்துவங்கள் தண்டாகவும், எட்டு இதழ் எது? சுத்த வித்தை முதலாக வித்யா தத்துவம் ஏழு, மொத்தம் எட்டும் சேர்ந்து ஒரு எட்டு இதழ் தாமரை. அதற்கு மேல கோசரங்கள், பொகுட்டு, அதுக்கு மேல ஒரு சிவலிங்க திருமேனி. இப்படி இருப்பதா என்ன செய்யணும்? ஒரு பாவனை பண்ணணும். இந்த பாவனைக்கு என்ன பேரு? சிவோகம் பாவனை. இதுக்கு என்ன பேரு? சிவோகம் பாவனை. இந்த பாவனை செய்கிற போது செய்ய வேண்டிய சாதனை என்னது? அஞ்செழுத்து. அதிசூக்கும பஞ்சாக்கரத்தை என்ன செய்யணும்? அஞ்செழுத்தை கணித்து கொண்டே இப்படி ஒரு பாவனை பண்ணி கண்ணை மூடி உக்காந்து அப்படியே ஒரு இதய தாமரை இருக்கு, அங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு, அதுக்கு என்ன செய்யணும்? அபிஷேகம் பண்றது, அலங்காரம் பண்றது, வேள்வி செய்யறது, தியானம் பண்றது, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நடத்தணும், உங்களுக்கு நினைவு இருக்கும் இல்லையா? இதெல்லாம் பண்ணுகிற போது நான் என்கின்ற உணர்வு அற்று. இப்போ தாமரை தெரியுதா? தெரியுது. சிவலிங்கம் தெரியுதா? தெரியுது. அபிஷேகம் பண்றியா? ஆ பண்றேன். அப்போ பூசை ஒழுங்கா நடக்கலைன்னு அர்த்தம். பூசை ஒழுங்கா நடக்கலைன்னு அர்த்தம். அங்க என்ன நடக்கிறது? திரிபுடி ஞானம். அதற்கு என்ன பேரு? திரிபுடி ஞானம். காண்பான், காணப்படும் பொருள், காட்சி, மூணு பொருள் தெரியுது. அப்போ என்ன தெரியுது? காண்பான் யாரு? ஆன்மா. பூசை யாரு பண்ணிட்டு இருக்கிறா? நான் தாங்க பண்ணிட்டு இருக்கிறேன். யாருக்கு யா பூசை பண்ணிட்டு இருக்கிற? சிவபெருமான பூசை பண்ணிட்டு இருக்கிறேன். எதை வச்சு பரி பண்ணிட்டு இருக்கிற? பதிஞானத்தை வைத்து பூசை செய்யணும். பதிஞானத்தை வச்சு பூசை பண்ணணும். இப்ப தாமரை தெரியுதா? தெரியுது. அபிஷேகம் தெரியுதா? சரி. காட்சி தெரிகிறது, காணப்படும் பொருள் தெரிகிறது, செய்பவன் யாருன்னு தெரியுது. இந்த மூணு தெரிஞ்சா இதுக்கு என்ன பேரு? திரிபுடி ஞானம். திரினா என்னது? மூணு. திரினா மூணு. ஆங்கிலத்துல சொல்ற திரி இல்லை, இது வடமொழி திரி. எந்த திரியா வேணாலும் வச்சுக்க, மூணு தான்.
மூணு. சரிங்களா? மூணு பொருள் தெரிகிறது. காண்பான், காணப்படும் பொருள், காட்சி. இப்படி இருந்ததுன்னா இது ஐயக்காட்சி, திரிபு காட்சி அப்படின்னு பொருள். தெளிவு காட்சினா என்ன தெரியணும்? சிவம் மட்டும்தான் தெரியும். சிவம் மட்டும்தான் தெரியும். எது தெரியாது? ஆன்மா தெரியாது. ஆன்மா தெரியாது. இப்ப நம்ம கண்ணை மூடி உக்காந்து பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு எல்லை, அது எப்ப வரும் நமக்கு தெரியாது, என்னைக்கு வரும்னு தெரியாது. அப்படி வருகிற போது என்ன தெரியாது? அங்க நான் பூசிக்கிறேன், நான் பூசிக்கிறேங்கிறது தெரியாது. சிவம் மட்டும்தான் அங்க தெரியும். அப்போ அது எவ்வளவு நேரம் நடந்ததுன்னு நமக்கு தெரியாது. அந்த பூசை எவ்வளவு நேரம் நடந்ததுன்னு தெரியாது. நம்ம கண்ணை மூடி உக்காந்துருப்போம். கால் மணி நேரம் ஆயிருக்கலாம், அரை மணி நேரம் ஆயிருக்கலாம், ஒரு மணி நேரம் ஆயிருக்கலாம். ஆனா கண்ணை முழிச்சு பார்த்தா நமக்கு என்ன தெரியாது? ஓ, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா, ஆனதே தெரியலையே, நான் பூசை பண்ணுனா பண்ணலையா? இப்ப நமக்கு என்ன தெரியும்? இப்போ மூணு பொருள் தெரிகிற போது நமக்கு சந்தேகம் இல்லை. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. என்ன தெரிஞ்சுது? தாமரை தெரிஞ்சுது, சிவலிங்கம் தெரிஞ்சுது, நான் பால் ஊத்துனேன், தயிர் ஊத்துனேன், அபிஷேகம் நல்லா நடந்துட்டு இருந்தது. இப்ப எனக்கு சந்தேகமே இல்லை. என்ன நடந்தது? பூசை நடந்துச்சு. ஆனா நான் என்னை மறந்தனா இல்லையா? மறக்கிற போது எனக்கு என்ன தெரியாது? தாமரையும் தெரியாது, சிவலிங்கமும் தெரியாது, அபிஷேகம் பண்ணுனதும் தெரியாது. ஏன்னா தன்னை மறந்த நிலையில அது நடக்கும். இது அகப்பூசையில நடக்க வேண்டிய முறை, நடக்க வேண்டிய முறை. ஆனா இங்க நமக்கு என்ன தகராறுனா, உண்மையாலுமே நான் என்னை மறந்து பூசை பண்ணணும்னா தூங்கிட்டேனா, தூங்குனாலும் அப்படிதான் இருக்கும், தன்னை மறந்தாலும் அப்படிதான் இருக்கும். நாம் ஏற்கனவே பார்த்தோம் பாடல் என்ன அப்படின்னு. இப்ப சிவபிரகாசத்திலே ஒரு பாடல் பார்த்தோம். எத்தனாவது பாட்டு தெரியுங்களா? அறுபத்தி ரெண்டாவது பாட்டு. சிவபிரகாசத்துல அறுபத்தி ரெண்டாவது பாட்டு. என்ன பாட்டு? நீக்கமில் அதீதம் மாசு நிறைந்த கேவலமாம் நீர்மை சாக்கரம் துரியாதீதம் கலாதி சேர்ந்த தன்மைத்தாகும் சகலமாம். அப்போ அந்த காரண அவத்தையும் காரிய அவத்தையும் ஒப்புமை சொல்றாரு. புரியுதுங்களா? இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, கேவலமும் சுத்தமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். கேவலமும் சுத்தமும் ஒரே மாதிரி இருக்கும். கேவலத்திலையும் ஆன்மா தன்னை அறியாது, சுத்தத்திலையும் ஆன்மா தன்னை அறியாது. ரெண்டுலையும் தன்னை மயங்கி நிற்கும். இதுல மயங்கி நிற்கும், இதுல ஆணவத்துல மயங்கி நிற்கும், இங்க அருள்ல மயங்கி நிற்கும், அருள்ல மயங்கி நிற்கும். இப்ப இந்த ரெண்டு நிலையிலையும் இப்ப நமக்கு பூசையில நடக்கிற போது நமக்கு என்ன சந்தேகம்? சுத்த நிலையில பூசிச்சனா கேவலத்துல தூங்கணும்னா இது நமக்கு தெரியாது. தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா வேற வழியெல்லாம் ஒண்ணும் இல்லை. பூசை முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன வரணும்? ஒரு ஆனந்தம் பிறக்க வேண்டும், ஒரு நிறைவு வரும். பூசையில ஒரு நிறைவு வரும். பூசையை தினந்தோறும் செய்யணுங்கிற ஆசை உங்களுக்கு மேலிட்டு கொண்டே வந்ததுன்னா நீங்க பூசையில உங்களை அறியாம நீங்க சுத்தத்தை தொற்றுக்கிறீங்கன்னு அர்த்தம். சுத்தத்தை தொட்டாதான் அதன் மீது என்ன வரும்? ஆசை மேலும் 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 பிறக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்? தூங்கிட்டா என்ன ஆகும்? ஆஹ் பூசை நடக்குதுங்க, நானும் பூசை பண்றேனுங்க. அறிவு திருந்தாது, அறிவு திருந்தாது. அறிவு திருந்துகிறதே, அறிவு திருந்துகிறது என்று சொன்னால் பூசையில அந்த துரியாதீத அனுபவம் ஒரு கணமாவது நடந்திருக்கும். அது எவ்வளவு நேரம் நடக்குதுங்கிறதெல்லாம் தனி, அது நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. ஆனா ஒரு கணமாவது இந்த உயிர் என்ன செஞ்சிருக்கும்? அந்த துரியாதீதத்தை போய் தொட்டுட்டு வந்திருக்கணும். அப்படி அந்த அனுபவம் நிகழ்ந்தால் அறிவுல திருத்தம் நிகழும், அறிவுல திருத்தம் நிகழும். ஞான சாஸ்திரங்களின் மீது விருப்பம் வரும், அடியார் மீது அன்பு பிறக்கும், இறைவன் மீது அன்பு பிறக்கும். இதெல்லாம் நடக்குதுன்னா இதற்கு எது காரணம்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதற்கு மூல காரணம் என்னவா இருக்கும்? நீங்க பூசையில உங்களை அறியாம ஒரு கணமாவது திருவருளை தொட்டிருப்பீர்கள். இல்லைன்னா இது நிகழாது. சரிங்களா? எனவே இதுதான் வேறுபாடு. இப்ப இவர்கள் சொல்வதற்கும் நாம சொல்வதற்கும் உள்ள நுட்பமான வேறுபாடு இதுதான். சரிங்களா? எனவே கரணம் நீத்து பாவிப்பன் என்னில் என்னாகும்? நீ என், நீ என் அப்படின்னா என்னது? கரணம் நீத்து பாவிப்பன் என்னில் பழுதுள, அது குற்றமுடைய பாவனையாகும். கேவல நிலை வந்து சேரும். அப்ப கேவலம் வராம இருக்கணும்னா என்ன செய்யணும்? சிவோகம் பாவனை பண்ணணும். இவர்கள் சொல்கிற பாவனை என்ன பாவனை? இங்க ஸ்பாட்ல சொல்ற பாவனை என்ன பாவனை? யோக பாவனை. யோக பாவனை வேறு, சிவோகம் பாவனை வேறு. அது எங்கீங்க? அது எப்படி கிழக்கு பார்த்து உக்காந்தா சிவோகம் பாவனை, வடக்கு பார்த்து உக்காந்தா யோக பாவனையா? என்ன வேறுபாடு? யோக பாவனைக்கும் சிவோகம் பாவனைக்கும் என்ன வேறுபாடு? என்ன வேறுபாடு?
முறையா தீக்கை பெற்று அஞ்செழுத்து ஓதி சிவபூசை செய்யணும். அந்த பூசை செய்கிற போது நம்ம ஞான நூல்களிலே சொல்லுகிற முறையில பாவனை செய்யணும். அப்படி செஞ்சா அது சிவோகம் பாவனை. நீங்க யோகத்துல போய் செஞ்சீங்கன்னா அது யோக பாவனை. அவர்கள் சொல்லுகிற முறை வேறு. அங்கு என்ன கிடையாது? முதல்ல உபதேசம் கிடையாது. என்ன உபதேசம்? ஞான உபதேசம் கிடையாது. அஞ்செழுத்து கிடையாது. அஞ்செழுத்து கிடையாது. பூஜை கிடையாது. பூசை கிடையாது. இதெல்லாம் நிகழ்ந்தாதான் அதுக்கு பேர் சிவோகம் பாவனைன்னு பேர். சரிங்களா? எனவே அந்த வகையில அந்த பாவனை என்னாகும்? அது கேவலத்தை கொடுக்கும். பாவகத்தால் பாவிக்க ஒண்ணான் என்று பாவிப்பன் என்னில், பாவகத்தால் பாவிக்க ஒண்ணான் என்று பாவிப்பன் என்னில் நீ என், நீ என். அதாவது இறைவனை நான் இப்ப எப்படி பாவிப்பேன் அப்படின்னா அவனை பாவிக்கவே முடியாது அப்படின்னு நான் பாவிப்பேன். பாவிக்க நம்ம பாட்டு இருக்கா இல்லையா? பாவி பாவிக்கும் பாவகத்துக்கு அப்புறத்தான் என்று பல்லாண்டு கூறுதுமே. அப்ப பாவகத்தினாலே பாவிக்க முடியாதவன் இறைவன் என்று நான் பாவிப்பேன் என்று நான் சொன்னா அது என்ன ஆகும்? நீ என் அப்படின்னு என்னதுங்க? அது பொருளுடைய பாவகம் அல்ல. பொருளுடைய பாவகம் அல்ல. அது எப்படி ஆகும்னு கேட்டா, பசிச்சவன் ஒருத்தனுக்கு பசி, நல்ல பசி, அவன்கிட்ட போய் என்னது, இப்போ உனக்கு நான் ரெண்டு இட்லி கொடுக்கறதா நினைச்சுக்கோ, தா சட்னி ஊத்துறேன், தா சாம்பார் ஊத்துறேன், நீ என்ன செய்ய, சாப்பிட்டதா நினைச்சுக்கோ, பசி அடங்கிருச்சா அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? ஓ என்னையா வெறும் வாயில இந்த சினிமா படம் ஒன்று இருக்கு தெரியுமா, என்னது, ஐயா பிரபுவே ஏ ரெண்டு இட்லி கட்டுறாம்மா, தர்ம தர்ம பிரபு ரெண்டு ஒரு வடை வச்சு கட்டுறாம்மா, முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சந்தோஷப்படுற மாதிரி நீ பேசின, நீ சந்தோஷப்படுற மாதிரி நான் பேசினேன் அப்படின்னு ஒரு திரைப்பட நகைச்சுவை இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி தான் பாவிக்க ஒண்ணாதவன் பெருமான் என்று நான் பாவிப்பேன் என்று சொன்னால், பசிச்சவனுக்கு உணவு பரிமாறியதாக சொன்னால் பசி அடங்கிருமா? சாப்பாடு போட்டாதான் அடங்கி. அப்ப பெருமானை நான் பாவிக்க ஒண்ணான்னு பாவிப்பேன், அது பொய்ப்பாவனை. அது என்ன பாவனை? பொய்ப்பாவனை. அதனால் பயனில்லை. இப்ப மூணு பாவனை சொல்றார். எல்லாம் பாவனை பாவனை பாவனைன்னு இந்த பாட்டுல வரும். இந்த பாட்டுல பாவனை பாவனை என்ன வரும், எந்த பாவனைன்னு புரியாது. இப்ப சொல்லும் போத புரியும், திருப்பி பாட்டை படிச்சீங்கன்னா புரியாது. இதுல எத்தனை பாவனை சொல்லி இருக்கிறாரு? மூணு பாவனை. முதல் பாவனை என்னது?
சிவோகம் பாவனை இந்த பாட்டுல சொல்லலையா, யோக பாவனை. சரிங்களா? என்னது? மனம் கொண்டு நான் பாவிப்பன். முதல் பாவனை என்னது? மனம் கொண்டு நான் இறைவனை பாவிப்பன்னு சொன்னா அது என்ன ஆயிடும்? அவன் அசத்து பொருள் ஆயிடுவான். மனதினாலே அவன் அறியப்பட்டால் அவன் அசத்து பொருள் ஆயிடுவான். அதனால அந்த பாவனை பிரயோஜனம் இல்லை. கருவி கொண்டு அறியப்படுவை அசத்து என்பதினால மனம் கொண்டு பாவிக்கிற பாவனைக்கு அவன் அகப்பட மாட்டான். முத பாவனை இல்லைன்னு ஆயிடுச்சு. ரெண்டாவது பாவனை என்னது? கருவி வச்சு பாவிச்சாதானே பிரச்சனை, கருவியை விட்டுட்டு பாவிப்பேன் அப்படின்னு என்ன ஆயிடும்? கேவலம் வந்துடும். கருவியை வச்சுட்டு பாவிச்சா அவன் அசத்தாயிருவான், கருவியை விட்டு பாவிச்சா கேவலம் வந்து சேர்ந்துரும். மூணாவது பாவனை என்னது? பாவிக்க ஒன்னான்னு நான் பாவிப்பேன், பாவிக்க ஒன்னான் என்று பாவிப்பேன்னு சொன்னா பசிச்சவனுக்கு சாப்பாடு போட்டதா பாவிச்ச மாதிரி ஆயிடும். அந்த பாவனையினால பயன் இல்லை, பயன் இல்லை. எனவே அவனை என்னதான் பண்றதுங்க? இப்ப என்ன சொன்னாலும் இப்படி நீங்க ஒரு மறுப்பு சொல்லிக்கிட்டே இருந்தா சிவபெருமான என்ன செய்யறது? பாவிக்க முடியுமா முடியாது அப்படின்னா பாவிக்க வேண்டா, நீ பாவனையெல்லாம் ரொம்ப சிரமப்பட வேண்டாம். ஆண்ட அரணருள் பற்றினோர்க்கே, நம்மை ஆண்ட சிவபெருமான் அருள் பெற்று விட்டால். இங்க அருள் என்பது என்னது? இங்க அருள் என்பது திருவருளாகிய அந்த திருவருள் துணை கொண்டுதான் அவனை அறிய முடியுமே அன்றி, நீ கருவி கொண்டு அறிவேன், கரியை விட்டுட்டு அறிவேன், கரிய அறிய ஒன்னான் என்று அறிவேன் என்று உன் முயற்சியினால நீ முயற்சி செஞ்சு பெருமானை அறிய முடியும் என்று சொன்னால் என்ன முயற்சி செஞ்சாலும் சிவபெருமான் என்ன செய்ய முடியாது? உன்னால் அறிய முடியாது. அப்ப அவன் அறிவதற்கு என்ன வேணும்? திருவருள் பெறுகிற உபகாரத்தை பாரு. அவன் திருவருளை பெறுவதற்கு என்ன வழி, அதை மட்டும் செய்ய. திருவருள் வந்துட்டா என்ன வந்துடும்? பெருமான் தானா வருவான், தானா வருவான். அப்ப திருவருள் பெறுவதற்கான வழிகளைத்தான் நாம தேடணும். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் தாழ் வணங்குவதற்கு என்ன வேணும்? அருள் வேண்டும் என்று சொல்லுகிறார். எனவே அந்த பாவனையினால இறைவனை பாவிக்க முடியாது என்று சொல்லுகிறார். அடுத்த பாடல் பாருங்க, எண்பத்தி ஏழு.